Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பு மாகாளி சண்டி அம்பாள் கோவில் கொடைவிழாவில் இனாம் மணியாச்சி லிங்கமாரியம்மன் கோவில் நிறுவனர் சிவபாலகன் குழுவினரின் வில்லிசை நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதிவானது நமது Mahendran Muni YouTube சேனலில் தற்பொழுது ஒளிபரப்பாகிறது.
மந்திரி ஆனா 28 மயத்தல வாடாங்க போறாங்க வாடாங்க போறாங்க அவன் தர கூறாவ பேசுகிறாரே
வாடா போடா போடா
போறாங்க.
தரக்குறவ பேசுவாரா பேசுவாரா.
ஏன் சண்டால பாய் பெயர்.
ஆமராஜ்.
ஒரு மனிதனா பிறந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மனிதன் தலை வலி இருக்கலாம், மனிதன் தலை கணர்க்க கூடாது.
சரி. ஆமா சார். கூடாது.
60,000 மந்திரி ஏகப்பட்ட வந்து ஏகப்பட்ட செல்வத்திற்கும் சொல்லி மந்திரிய கூப்பிட்டா.
சரி. எப்படி?
அன்னைக்கு தான் பையலுக்கு 7,000 நாட்டம் ஜனியம் படையில் ஏற போறான்.
பொத்துதான் அப்பதான் சேர்த்தாங்க.
மந்திரிய கூப்பிட்டா, ஏ மந்திரி ஒரு மேடையை போடுறா, ஏ ஒரு மைக் செட்டை கட்டுறா, ஏ எந்த மைக் செட்டுறா, சூப்பரா இருக்குடா.
எப்படி? என்ன பண்ணா? போட்டாச்சு. கெட்டியாச்சு சார். நம்ம லட்சுமி சவுண்ட் சர்வீஸ். சரி.
மேடையை போட்டாச்சு, மைக் செட்டை கட்டியாச்சு.
ஆமா சார்.
மேடையில யாருன்னா மைக்கை கையில ஒடிச்சா ஏ வாய் என்ன உரத்து வராமலாத்திய.
சரி. ஆமையா. கடுவரத்து இன்னைக்கு.
அதுல ஒரு மந்திரியை கூப்பிடுதா, ஏ மந்திரி நான் சொன்னான் அந்த 56 தேசத்துல இருந்து 5 வயசு பிள்ளைகள் அண்ணாக்கர் கட்டு தமிழும் ஊர் கொடுத்து வரணும்ட்டான்.
எப்படி? என்ன பண்ணா? சரி. எல்லாரையும் வர சொல்லிடுவோம்.
56 ராஜாக்களும் வந்தாச்சு, 60,000 மந்திரிமார்களும் வந்தாச்சு, யானை மேல வந்தவங்க குதிரை மேல வந்தவங்க வந்தாச்சு.
சரி. ஆமையா. வசதி கேட்டாப்புல. சரி.
மேடையில் ஏறினா மைக்கை கையில ஒடிச்சா, சபையவர்களே தாய்மார்களே நீங்கெல்லாம் சாவக்கூடியவர்கள்.
ஆமா சார். முடிச்சு. பெரியவர்களே. ஆமராஜ். சரி.
நான் ஆண்ட விட்ட சாவா மரத்தை வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
நான் வச்சதா வருஷம் என் சட்டத்தை மாதிரி யாருந்த ஊருக்குள்ள நடந்திய உடைச்சிட்டு வந்துட்டான்.
சரி. தொட்டெலும்பு ஓடிச்சு. ஆமா சாமி.
56 மக்களை வாயை பத்து வாயை பத்தாச்சு, கையை பத்த கையை பத்தியாச்சு.
பொத்த வேண்டியதை போத்தி காப்பு சிப்புன்னு இருக்கு.
அதுல ஒரு அதுல மந்திரி கூப்பிடுதான், ஏன் மந்திரி இந்த 56 ராஜாக்களை வந்துட்டாங்களே, இந்த 4000 பேருக்கு ஐயர்களை வந்திருக்காங்களப்பா.
எப்படி சாமி? என்ன பண்ணா? சரி. எல்லா ஐயரும் வந்திருக்காங்க.
எந்தெந்த ஐயர் வந்திருக்காரோ?
கோதண்ட ஐயரு, பெருமாள் ஐயரு, கணேச பட்டுன்னு எல்லாரும் வந்திருக்காங்க.
அதுல ஒரு ஐயரை கூப்பிடுதான்.
எப்படி?
எவன் ஐயரை வாரம்னு கைட்டு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, கையில அருவா வச்சிருக்கான், பெரிய வாழர் வச்சிருக்கான்.
வந்துருவாரு. பெரிய வாழ இருப்பான். ஆமா சார்.
ஐயரை கூப்பிடுதான், ஓ பெருமாள் ஐயரை இங்க வாரம்னு சொல்லியிருக்கான்.
எப்படி? ஆமராஜ் சார். சரி.
ஐயருக்கு அருவாளை பார்த்த உடனே ஐயர் இங்க நிக்காரு, வேட்டி அங்க கிடக்கு.
ஆமராஜ். ஏ அப்ப பாக்கிறதுக்கு நல்ல கிளுகிளுன்னு இருக்கும் ஐயரை பாக்கிறதுக்கு.
நல்லா அந்த போத எனக்கு நிக்க.
அதை பார்க்கலையுமே சாமி, கிளு கிளுன்றது நெய் சாப்பாடு.
ஐயரை கூடுதலா மருங்க, ஏ ஐயர்களே ஆள சாரையத்தை குடிக்க சொல்லி ஐயரை சாட்டையால அடிக்க, ஐயா மர்மாத பொங்க சொல்லி ஐயரை மண்டையில அடிக்க,
எப்படி? என்ன பண்ண? அடிக்கானே சொல்லி அடிக்கானே
ஐயரோட பெண்கள் எல்லாம் தட்டி மேல தெய்வம் ஆட்சி அழகிற ஒரேதான். இத பார்த்தார்கள் பெண்கள் எல்லாம் ஆன சேலைய தங்கையில் எடுத்து ஆன ஓடுதாங்க பெண்கள் எல்லாம். யாண்டான பகவான் அந்த பொல்லாத மகனை நீங்க என்ன வாரம் கொடுத்தீங்க? பண்ணாத பண்ணாத ஏ பண்ணுதார பாவியவ.
அட்டகாசம் அட்டகாசம் அவங்க பண்ணுதானே மகுடாசுரே.
ஐயர்களை பெண்கள் எல்லாம் ஆண்டவருடைய காமாற்று அழுகிறார்கள்.
ஆமா சார், ஆண்டவன்
சாமி பகவான அந்த பொல்லாத வாழ்க்கை என்ன வரத்தைத்தான் கொடுத்தீங்களோ?
இந்த வரத்து வரானே.
எங்களை சாரையத்தை குடிக்க சொல்லி சாட்டையால் அடிக்கா, மாதம் மாதம் உங்க சொல்லி மண்டையில் அடிக்கா.
ஆமராஜ கொடுமை.
ஐயர்களை பெண்களெல்லாம் ஆண்டவுடைய காமாற்று அழுத.
சரி,
அப்பந்தான் பகவான் நினைக்காரு, ஆஹா நம்ம மக்களுக்கு வேதனையில கொடுத்துட்டோம், நல்லவனை போல் நடிச்சுட்டான வரம சண்டால.
எப்படி அடடா. ஆமா சார்,
இவன் ஆனாலையும் அவ்வளவு ஆயுதத்தாண்டி அவ்வளவு ஈயாலையும் அவ்வளவு ஹெர்மல வார்த்தை கேட்டான்.
ஏமாத்திட்டாங்க. நம்மளும் கொடுத்தாச்சு,
ஒரு ரத்தம் பூமியில உணர்ந்தா ஓர் ஆயிரம் மகடாரம் வார்த்தை கேட்டான்.
அதவும் கொடுத்தாச்சு. சரி, நம்மளும் கொடுக்கலை.
ஆனால் அவன் இன்னும் ஒரு வரம் கேட்கல. பெண்ணால அழிவர்த்த கேட்டானா?
அவன் கேட்கல, நம்மளும் கொடு.
ஏன் கேட்கல?
எதுக்கு?
பெண்கள் வந்து இனத்தை கொண்டு லேசா நினைச்சிட்டான்.
அவளால என்ன முடியும் நினைச்சிட்டான்.
ஏன் பெண்ணால அழிவர்த்த கேட்கல?
நம்ம கொடுக்கல.
அப்படியான யாரால அழிக்க முடியும்?
அந்த 8 முட்டையில பிறந்த அட்டகாளிகள் 8 பேரால தான் முடியும்.
8 முட்டையில வந்தாலே என் தாயான மந்தித்தோப்பு சண்டிகாளியமானால தான் முடியும்.
ஆமராஜ சபாஷ்.
நல்லவனை கொண்டா தானே பாவம்.
ஆமராஜ
இப்பேற்பட்ட ஐயோ கொண்ட பாவம் கிடையாது.
ஒரு கிழமை நம்மள சேராது.
ஏ மாரியம்மா, ஏ பத்ரகாளியம்மா, ஏ துக்கையம்மா, இங்க வா, மகுடான போய் கொண்டுட்டு வா.
என்ன என்னையா? சரி, ஆமா சார். சரி, சும்மா சொன்ன அந்த காலத்துல யார் சாமி போவாங்க?
அப்படி சும்மா இருந்தா போவானா? மிருதங்கக்காரன் வரமுன்னா
அதுக்கெல்லாம் தனித்தனியா பேசி காப்பாங்க.
அவன் பீச திருவிழா முடிஞ்சோன்னு எடுத்துருவான்.
எடுத்து வரா.
ஆமா, அப்படி ஆனால் என் தாயான காளிகள் எல்லாம் முடியும்.
சரி, ஆமையா சபாய்.
நல்லவனை கொண்டா தர பாவம்.
ஆமா சாமி,
இப்பேற்பட்ட ஐயோ கொண்ட கிடப்பா கிடையாது.
ஒரு கிழமை நம்ம சேரும்.
ஆண்டவனாய அழைக்கார் வாருங்க.
எப்படி?
யார் அழைக்காரிமா?
யாரு சாமி?
ஏ மாரிய மகாளியம்மா, ஏ சந்திரமாரி,
சரமாரி
ஏ தாயான
சண்டிகாரி
எங்க அம்மையான
பத்ரகாளி
அவ மாறாப்பு தலையாட்டம் காவி தோரணத்து
சேலை போடுதானே
அவ வீரப்பல்லா
விரிசடையால்
அவ விருத்தலோ தர முடியா. ஐயா கோர பல்லம் பொடி நடையா, ஐயா கோர பல்லம் பொடி நடையா, ஏன் தாயான காளியம்மா.
வீரப்பெல்லாம் விரிசடையாத்த எங்க தாயான சண்டிகாளி.
ஏன் மாரியம்மா, ஏன் காளியம்மா, ஏன் பத்திரகாளி, ஏன் துர்க்கையம்மா, 8 பேர் அழைச்சாரு.
என்னையா அப்படியே? ஆமா சாமி. சரி.
என் தாயான காளி பார்த்தா மாராப்சில எடுத்தா கூரை போடுதா, இடுப்புல சுத்துதா காளி, ஒரு கிலோ சூளாயுதம், ஒரு கிலோ பாலருவா, வீர பல்லு, போற பல்லு, ஏன் வாதவதி பத்திரகாளி 10 கையோடு நிக்க.
ஆமராஜ். எப்படி? ஆமா சார். சரி. ஒரு சுத்து. ஆமராஜன். அருவா, விரி சடை, முடி நடை, மூணு முகத்தோடு நிக்க முப்புடாதி.
பகான் தெரிய மாதிரி கேட்காரு, நீங்களே யாருமா?
எப்படி? நாங்க யாருங்க இருக்கட்டும், நீங்க யாரு சாமி?
நான் யாரு தெரியாதா?
தெரியாது சார்.
நான் தான் நாட்டுக்கே படிகளுக்கு பகவா.
நீங்க தான் பகவானா கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேர்ல பாத்திருக்கேன்.
நான் நல்லா இருக்கானா?
கேப்ப உங்களுக்கு சும்மா தக தகன்னு ஜொலிக்காது.
ஏ நம்ம ஆளு நல்லா இந்த கதையை கேட்கணும்.
போடு
அப்பல கதையில யார் தம்பி முத பிறந்தான்னு சொன்னா கதையில தான் பூமி இருக்கிற பெண் பிறந்த மாதிரி மனம்.
மாரியம்மன். சரி.
மாரியம்மன் முத பிறக்கல, வடகுத்தியம்மா தான் முத பிறந்தவன்.
இல்ல. ஆமா சார்.
இன்னைக்கு நம்ம அம்மன் கோயில பொங்கல் நடக்குன்னா துள்ளு மாவடிச்சு பானகரங்கரிச்சு கூழ் காய்ச்சி ஆளை வழி அனுப்பிட்டு வந்தா தான் இங்க சாமப்பூர் நடக்கும்.
சரி. அப்படியே உண்டு.
பகவா எப்படி ஏமாத்தா வந்திருக்காங்கது அக்கா வடகாதியம்மனுக்கு தெரிஞ்சு வச்சு.
ஆமா சார். அவளுக்கு தெரிஞ்சு போச்சு.
அந்த ஆயான வடகாதியம்மா வாருங்க, ஆடியதங்கை வாருங்களா.
ஏமே என்ன?
இந்த பகவான பார்த்தா எதை ஏமாத்துக்கிற மனுஷன் மாதிரி இருக்குடி.
ஆமராசு பெராடு கருவல் தெரியாது, மொழியே சரியில்லை இன்னைக்கு.
யாரே வடகாதியம்மன் சொல்லுதா, என் தாயான காளியம்மன் பத்ராளியம்மன் சொல்லுதா, டேய் உன் சோழி பத்து
ஆமா சார். எப்படி? ஓய் பகவான் எதை சொல்லுது வராது, குறு குறுக்கு பேச்சு, அதுல ஓட்ட இதுல ஓட்ட நினைக்கிட்ட.
பகவான் நீங்க சொல்லுங்க பகவான. எங்க அக்கா மூத்த அப்படித்தான் இருப்பா.
ஆமா சார். மூத்த கழுத மெட்டா கழுது தானே வீட்டுக்கு மூட்டு இருக்கு. சரி.
அடியே வாருங்களா.
என்னக்கா?
இந்த பகவான பார்த்தா என் தாயான வடகுத்திய மகள வாருங்க.
என்னம்மா? எப்படி சார்?
நாவல் 8 பேரும் பெண்ணா பிறந்தவங்க கூட வர ஆம்பளை பிள்ளை வர கிளியே
அப்படி இருந்தா கூட தட்டி கேட்க ஆள் இருக்குன்னு யாரும் பயப்படுவாங்க.
நவானத்த ஐட்டமே
போயிட்டோமே.
இன்னைக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா நல்லா இந்த கதையை கேட்கணும்.
எப்படி சார்?
பிறந்தா அக்கா தங்கச்சியோட பிறக்கணும், பிறந்தா அண்ணன் தம்பியோட பிறக்கணும்.
ஆமராஜ. அப்படியே
ஆண்களாவையும் தனியா பிறக்க கூடாது, பெண்களாவையும் தனியா பிறக்க கூடாது.
கூடாது. ஆமா சார்.
அவ அழுகிறாள வடகாதி அழுகிறாள.
வடகாசி.
தாயா இருந்தாலும் பெற்றதா இல்லாம போயிட்டாள.
ஆமா சார்.
இன்னைக்கு பெற்றதா இருந்தாளா என்ன வளர்த்ததா இருந்தாளா?
பேயடிச்சோ செத்துடுவான், வங்கொலையா மாண்டிடுவான்.
அதாவது ஒரு பெற்றவளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பெத்த தாப்பன்னு தெரியாதான், பெத்த தாய்க்கு தெரியுமா?
என்ன? சரி. தெரியாது சார்.
ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா தகப்பன்னு தெரியாதான், பெத்த தாய்க்கு தெரியுமா?
சரி. ஆமையா. சரியா. சபாஷ்.
வலது கண்டு துடிக்கும், வயிறு அறியும்.
ஆமா சார்.
இன்னைக்கு இந்த பழைய காலத்து பொம்பளை சொல்லுவா, என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு வாரம் அந்த வலது கண்ணு வேற துடிச்சுக்கிட்டே இருக்கு.
அடடடா. எப்படி? ஆமா சார். வயிறு வேற இறையுது.
அதே மாதிரி பெத்த பிள்ளை அவன் கடனாளியா போறான், பொருள் இழக்க போறான், குடும்பத்தை இழக்க போறான்னா பெத்த தாய்க்கு 2 வருஷத்துக்கு மட்டும் தெரிஞ்சிருமா.
சரி. ஆமையா. சரி. தெரிஞ்சிரும்.
கோட்டிக்காரியா இருப்பா, 100 ரூபாய் கொடுத்தா என்ன தெரியா தாயத்தா
இருக்கலாம்.
ஆமா சார்.
ஆனால் பெத்தருடைய கஷ்டம் பெத்தாய்க்கு ரெண்டு முன்னாடி தெரிஞ்சிரும்.
சரி. ஆமராஜ்.
கூப்பிட்டு சொல்லுவா, ஏழங்க வா, அவனோட சேராத, குடும்பம் கெட்டு போவோம், இந்த பையன் குடியார பையன்.
எப்படி? ஆம தம்பி, வேண்டாம். ஆமராஜா, உன்னையும் கெடுத்துருவான்.
அந்த பைத்திய தாய் சொல்லுவா, நம்ம ஆளுக்குள்ள சொன்னா கேக்குங்களா?
ஆமா சார். அடங்க மாட்டேன்.
அவன் கூட சேரா, இவன் கூட எவன் கூட தான் சேரமுங்க.
நாளைக்கு செத்தனை எந்த பையன் தூக்கி போட வருவான் உன்னைய?
ஏயா மக்கள் நல்லா இந்த கதையை கேட்கணும்.
என்ன எப்படி சார்?
ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பெத்ததாய் பெத்ததாப்பன்னு சொல்ல கேட்கலையோ அன்னைக்கே இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கை இழந்ததான்.
ஆமராஜ். சரி. தாய் சொல்ல கேட்காதவங்க தலைகீழ தான்.
எந்த ஒரு தாய் தாப்பனும் தன் பிள்ளை கெட்டு போய் சம்மதிப்பாங்களா?
சரி. இல்ல.
அந்த தாய் தாப்பனு சாப்பாடு கொடுத்தோமோ கொடுக்கலையோ அந்த தாய் தாப்பனுக்கு ஆசை இருக்கும், என் பிள்ளை இந்த வீட்டை புறம் வாங்கிரட்டும், இந்த இடத்தை புறம் வாங்கிரட்டும்.
ஆமா சார். எப்படி வாங்கி இந்த சாமியை ராக்க நல்ல 1 கிலோல பெரிய சங்கிலி அவனை வாங்கி கழுத்துல ஓடட்டும்.
ஆண்டவர்களாலையும் அங்கே
ஆமா சாமி.
இனாமணியாச்சி வில்லிசை மன்னன் வில்லிசை வேந்தன் சிவபாலகன் அவர்கள் தற்பொழுது கருப்பசாமி அழைத்து வில்லிசை பாடலானது அருமையாக பாடுகிறார். அந்த பதிவானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது.
மோனகது கருப்பசாமி தங்க கால தமிழ்து.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மலையா மலையா மாமரக்க உண்டு வண்ணே சலையாவே என்று காண தெய்வமான கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே, போடுங்கம்மா தேரு குலவே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஏ கச்ச மேல கச்ச கட்டி காரிங்க சாமியால் வருது.
கச்ச கட்டி கருப்ப மேல போட்டு,
ஏ கச்ச மேல கச்ச கட்டி காரிங்க சாமியால் வருது.
கச்ச மேல கச்ச கட்டி கருத்த கச்ச மேல போட்டு,
போட்ட கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
என் தலையில் ஒரு குள்ளாவா தாமர காமணி அளவா கருப்பா.
தலையில் ஒரு புல்லாவா தாமர கமணியழகா,
என் தலையில் ஒரு குள்ளாவா தாமர காமணி அளவா.
தலையில் ஒரு புல்லாவா தாமர கமணியழகா,
போட்ட கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
ஆத்த பயமா இருக்குது கருப்பசாமி கொட்டவந்த புள்ளருக்குது.
வேலையான வேலையாச்சி விளையாடி நேரமச்சி நம்ம ஒரு கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே, போடுங்கம்மா தேரு குலவே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஏ வெள்ள நல்லா குதிரையில விளையாட வாராரா.
இல்ல குதிரையில விளையாட வாரார்,
ஏ வெள்ள நல்லா குதிரையில விளையாட வாராரா.
நல்ல நல்ல குதிரையில விளையாட வாரார்.
ஐயனாரு கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
ஏ வேலையான வேலையாச்சி விளையாடு நேரமச்சி அப்பனான கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே, பாடுங்கம்மா தெரு குலவே.
ஆடி விளையாடுகிறார் கருப்பசாமி, ஆடி விளையாடுகிறார்.
ஏ தலையில் ஒரு முள்ளாவ தாமர காமணி அளவா,
அலையில் ஒரு புல்லாவ தாமர கமனிய
உனக்கு 7 மணி வெள்ளையம்மா இடையில் ஒரு சல்லடமாய்,
7 மணி வல்லையம்மா இடையில் ஒரு செல்லடம்,
5 மணி வெள்ளையம்மா அறையில் ஒரு சல்லடமா,
மணி வல்லையம்மா அழகு ஒரு செல்லடமா,
கோட்டை கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலமா.
பள்ளமா இருக்குது கருப்பசாமி பக்கரோட புள்ள இருக்குது.
ஏ வெள்ள நல்ல குதிரையில விளையாட வாரானா அப்பனான கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே, ஏ பாடுங்கம்மா தெரு குலவே.
ஆடி விளையாடுகிறார் ஆடி விளையாடுகிறார்.
என் சந்தன பட்டுக்கார சபரிமலை காவாக்கார,
பொட்டிக்கார சபரிமலை காவல்காரர்,
என் சந்தன பட்டுக்கார சபரிமலை காவாக்கார,
பொட்டிக்கார சபரிமலை காவல்காரர்,
கோட்டை கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
என் வேலையான வேலையாச்சி விளையாடு நேரம் வச்ச அப்பனான கற்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே, என் பாடுங்கம்மா தெரு குலவே.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
வீட்டருவா கையில் எடுத்து விளையாட வாரானான்.
கையிலெடுத்து விளையாட வாரார்.
ஆன பந்த கையில் எடுத்தா ஆடி வர கற்பதமே,
ஆனப்ப கையிலெடுத்து ஆடி வாரா கருப்பசாமி.
என் கோட்டை கற்பனைய குற்றவட்ட காரணையா,
குதிரை வேட்டக்காரன்
ஏ தலையில் ஒரு புல்லாம தாமர காமணி அளவா,
தலையில் ஒரு புல்லாவ தாமர தாமணியன்
ஏன் சமையல் சமயமாச்சு சம்மதி நேரமாச்சு,
சமையல் சமயமாச்சி சம்மதி நேரமாச்சி
என் கோட்டை கற்பனைய குற்றவட்ட காரணையா கருப்பா,
குதிரை வேட்டக்காரன்
ஏன் வேலையான வேலையாச்சி விளையாடு நேரமாச்சு,
வேலையாச்சி விளையாடும் நேரம்
கோட்டை கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
7 மணி வெள்ளையம்மா இடையில ஒரு கல்லடமாய்,
வல்லையம்மா இடையில் ஒரு செல்லடம்,
5 மணி வெள்ளையம்மா அறையில் ஒரு கல்லடமா,
வல்லையம்மா அழகு ஒரு செல்லடமா,
ஏன் தலையில் ஒரு புல்லாவா தாமர காமணி அளவா,
தலையில் ஒரு புல்லாவ தாமர தாமணி
ஏ தெற்பையில வந்தவன சின்ன பிள்ளை கருப்பதமே,
செல்ல பிள்ளை
ஏன் கோட்டை கருப்பனைய குதிரவட்ட காரணையா,
கருப்பனையா குதிரை வேட்டக்காரன்
உனக்கு வேலையான வேலையாச்சி விளையாடு நேரமாச்சு,
வேலையாச்சி விளையாடும் நேரம்
ஏன் கோட்டை கருப்பனைய குதிரவட்ட காரணையா,
கருப்பனையா போடுங்கம்மா ஒரு குலம்
ஏன் வெள்ள நல்ல குதிரையில விளையாட வாராரா,
குதிரையில விளையாட வாரா
ஏன் கோட்டை இல்ல கருப்பே சாமியா, ஏன் கருப்பே சாமியா, ஆதா அடியே போட்டு வரா
கருப்பேசா கருப்பேசா கருப்பசாமி குதிரை
கருப்பே தாமிய ஆண்டவன் அருளாலை மருவாருடைய இருவையாளையோ அந்த ஆதிபராதித்த அகிலாண்ட பரமனுடைய அருளாலையோ தெச்சடத்தாடுகின்ற திரு ராமச்சந்திர பாமாருடைய அருளாலையோ ஏ இளைய பெருமாளே
ஆமசாமி அதே ஆமசாமி அந்த அயோத்தியாளரி ராமச்சந்திர பகவானோட அருளாலையும்
அந்த அயோத்தியாண்டாரி ராமச்சந்திர பகவானுடைய அருளாலையோ எப்படி யாருக்கும் போது
அதே இருக்கும் போது
அட்டகாளி 8 பேரும் ஆண்டவன பகவான் தாத்தா தாம வேலையில் அழைச்ச காரணத்தை சொல்லுங்க.
8 பேருவோம் ஆனே
மாறாளி மடகார் எங்க அம்மையார பத்திரகார் அவ வீரப்பல்ல விருதரையும் அவ விரித்த கால முடியா போறப்பெல்லாம் படிநடையா போறப்பெல்லாம் படிநடையா ஏன் தாயார காரியர்கள் மாறாளி மடகாளி அம்மையான பத்திரகாளி வீரப்பல்லா விருத்தரையா ஏ விருத்தரையா அதுக்கு விருத்தனல்லோ நடமோடியா ஏ விருத்தரையா.
அவனே ஆமையா ஆமையா
ஆண்டவனாய பகவான் அழைத்தவுடனே ஆண்டவன் அழைத்தவுடனே அட்டகாளி 8 பேரும் ஆண்டவா பகவான எங்களை இந்த நேரத்தை அழைத்த காரணம் என்ன என்று கேட்கும் போது ஆண்டவனாய பகவான் கேட்கார்.
ஆமையா சரி ஆமராஜ சரி ஆமா சார் எப்படி என்னையா
அதாவது பெண்களே, உங்களுக்கு 8 பேரும் கல்யாணம் ஆயிட்டதா?
நான் கல்யாணம் ஆகல சாமி, கன்னி பெண்கள்.
அடியா எனக்கு பாரி ஒருத்தி இருந்தா
ஆமையா சாமி ஒரு மாதிரியா மண்டை சொல்லிட்டு என்ன இந்த வயசுக்கு மேல கல்யாணம் ஆசை வந்துருச்சா?
இல்லடா. இப்ப தலை பைய சொரிஞ்சாரு.
சரி ஆமா சாமி.
என் தாயார காளி கேக்கா ஆண்டா அழைத்த காரணம் என்னதான் கேட்டிருக்காரு.
எப்படி? சரி என்னையா அப்படியே சரி அரக்க இருக்கான்
அதாவது பெண்களே, மகேந்திர பட்டணத்துல பச்சரிசி வடமதியில மகடார் ஒருத்தர் இருக்கா. அவன் 60,000 மந்திரி வச்சிருக்கான்.
24 லட்சம் படைக்கிற தரணி எல்லாம் ஆண்டு வாரம்.
தங்கத்தால கோட்டை ஏற்றிருக்கான். நீங்க 8 பேரும் மகடாரோட கொன்னு கோட்டையை அழிச்சிட்டு வந்துட்டிய.
ஆமராஜ் சரி ஆமா சாமி மொத்தமா தாலி கட்டிக்கிட்டு அன்னைக்கு
உங்களை 8 பேரும் என் தாயார காளி கேக்கா ஏல நீங்க அண்ணன் மூலம் தாலி கட்டுறதுலயே இருக்கீங்களடா.
எப்படி என்னையா ஐயா நீங்க ரெடியா தானே இருக்கீங்க, நீங்க ஒரு அண்ணன் தம்பிங்க.
அடியா அண்ணனை பாக்கல தம்பி உள்ளதா இருக்கான், தம்பியை பார்க்கல அண்ணன் உள்ளதா இருக்கான்.
சரி நீங்க ரெண்டு
2 பேரும் தாலி கட்டுறதுலயே இருக்கீங்களே.
ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் கேட்டுக்கு வரும். வேற ஒன்பது கணக்கா சும்மாவே அலைய முடியுமா தாலி கட்டாம?
அடியா
50 வயசுல மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அடியா அதை ஈஸ்வரன் நினைச்சு நினைச்சா ஏதோ ஜாதிப்பாருடா.
மாதம் ரெண்டு அல்ல, அவர் பெரிய ஆள்.
அவர் பெரிய ஒரு கலைஞர்.
சரி.
அக்கா விளாத்திகுள நகரத்துல ராஜலட்சுமி வில்லிசனாலே பெரிய ஒரு வில்லுக்கே ஒரு குருன்னு சொல்லலாம்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அதாப்பாக்கிலே ஒரு குரு அக்கா எஸ்பி முத்துலட்சுமி அக்கா.
சரி.
அவங்க கொஞ்ச நேரம் மேடைக்கு அவங்க வில்லிசையை கேளுங்க. எங்க வில்லிசையில நீங்க கண்டிருக்கீங்க.
ஆமா சாமி.
அக்கா முத்துலட்சுமி வில்லிசையும் கேளுங்க, ரொம்ப சிறப்பா பாடக்கூடிய நிகழ்ச்சிகள்.
சரி.
ஆண்டவன் அருளால் ஆண்டவராய பகவான் கேட்டவுடனே அதாவது பெண்களே, உங்களுக்கு 8 பேர் கல்யாணம் ஆகல.
அப்படி. சரி.
மகேந்திர பட்டணத்துல பச்சரிசி வடமதியில மகடாஸ் ஒருத்தர் இருக்கான்.
ஆமா சாமி. சரி. அரக்க இருக்கான்.
அவன் 60,000 மந்திரி வச்சிருக்கான்.
24 லட்சம் படைத்தன தரணி எல்லாம் ஆண்டு வர்றான்.
தங்கத்தினால கோட்டை இருக்கான். நீங்க 8 பேரும் மகடாசுரனை கொன்னு அவன் கோட்டை அழிச்சிட்டு வந்துட்டிய.
ஆமராஜா. சரி. ஆமராஜ்.
ஒரு 8 பேரும்
மொத்தமா தாலி கட்டிக்கிட்டு ஒரே மேடையில.
என் தாயான காளி கேக்கா 60,000 மந்திரி 28 முறைத்து வச்சிருக்கான்.
எப்படி? ஆமா சாமி.
அப்பேற்பட்ட வீரனை கேட்க பத்திரகாளிமா ஆண்டவா யார் போய் கொண்டுட்டு வர சொன்னிய?
எப்படி? பகவானே மகிடாசுரனை போய் கொண்டுட்டான்.
அவனை கொல்லதெல்லாம் பெரிய ஒரு மலையாவா.
உமருக்கு தான் மனம் மாறி தாலி எடுத்து வையும் கிளம்பு.
இப்ப போய் கொண்டுட்டு வாரான். படம் எடுக்கடி புறப்படுங்க.
ஆமா சாமி.
என் தாயான வடகாசி மக வடகுத்திய மகக்கா, அடியே முப்படாரியம்மா, அடியே காந்தாரியம்மா, நம்ம 8 பேரும் பெண்ணா பிறந்திருக்கோம்.
எப்படி? என்னக்கா சொல்லுக்கா. சரி.
ஒருத்தனை கொண்டு ஒருத்தனை வாழலாமா?
அது தப்பு இல்லையாடி.
ஏண்டாடிங்க காளியம்மாள் கோவம் வந்துச்சுன்னா, அதாவது நம்ம நாட்டுல ரெண்டே தெய்வத்துக்கு கோவம் அதிகம்.
ஆமராஜா. சரி. வீரம்.
ஆஞ்சநேயருக்கு அவருக்கு இருக்க வீரமே அவருக்கு தெரியாதான், பெரிய வீரத்துல இருந்தவர்.
ஆமா சாமி. சரி.
அதே மாதிரி காளிமால கோவம் அதிகமா இருக்கும்.
ஆமராஜா.
மாரியம்மா சாந்த ரூபாக்காரியப்பா.
சரி.
இன்னைக்கு காளியம்மா பேர்க்காரியப்புறம் பாருங்க, எடக்கு மடக்கமா தான் பேசுவா. இந்த காளியம்மா இருக்காரு எடக்கு மடக்காத்தான் பேசுவா.
ஆமா சாமி. எப்படி?
அதே மாதிரி இந்த மாரியம்மா பேர்க்காரி ஒரு ஊமையா இருப்பா.
சரி.
ஒரு விட்டு 7 விட்டு பிடிக்க வச்சுடுவா.
ரெண்டு பேருக்காரி என்னைக்கு மேடையில கல்லுட்டு எழுதாரு.
ஆண்டவராய அழைக்கார் வாருங்க.
எப்படி?
இந்த வாரத்தை அதுல கேட்ட உடனே என் தாயான மந்தி தோப்பு காளி என்ன செய்த வாத்திய மகடாதுன கொல்லதுக்கு படையெடுக்க வாருங்க.
என்ன சார்? எப்படி? எப்படி?
அவமான பல அடுத்தாளா அவ அதிகாராகும் ஆன குதிரை பாடு எடுத்தவானா அவ ஓட்டதுக்கு நேரா தாயான காளியம்மா அவ கூடாராடி அவ குதிரை பாடலாடல யார பாடெடுத்தவாரா அதிகாராக குதிரை பாடெடுத்தவாரா அதுக்கு ஓட்டதுக்கு நேரா அவ மாறா பேச்சாலையா காளி தூரல் போடுதானே மாறியடு போல என்று அவ சூடாகிற வரையை அவ பாடருவாயிருகையில எங்க வீரப்பல்லா விருதாடையா, வீரப்பல்லா விருதாடையா, எங்க பாத்தி தோப்புக்காரி அம்மா ஏ விருதாடையா
தலமுடியா தலமுடியா.
ஏன் காளியம்மா, ஏன் மாரியம்மா மாரப்சில் எடுத்தா அப்படி தூர போடுறதா காளி, இடுப்புல சுத்தா காளி.
ஆமையா அதே சரி. ஆமா சாமி. ஒரு சொத்து அதே அருவா இரி சடை பொடி நடை
ஒரு கிலோ சூளாயுதம், ஒரு கிலோ பாலருவா, வீர பல்லு, போற பல்லு, ஏன் வாத வச்சு பத்திரகாளி 10 கையோட நிக்கா.
மூணு முகத்தோட நிக்க முப்புடாதி.
ஆண் மகளாரோட கொள்ளை படை எடுத்து போறா.
சரி.
ஆன படை எடுத்தா, குதிரை படை எடுத்தோம், பறக்கும் படை எடுத்து பட்டினியா காளி போறா.
அதிக நேரம் ஆயிரும் ஓடதுக்கும் பத்தினியா சரி.
ஒரு வாசலுக்கு 6 லட்சம் காவலர் வச்சிருக்கான் பாருங்க.
நாலு வாசலுக்கு.
வடக்கு போற வாசல்ல போய் என் தாயான மந்தித்தோப்பு பெரிய காளியம்மா வலது காலத்தான் எடுத்து வச்சிருக்கா.
சரி. எப்படி? ஆமா சாமி.
அதுல ஒரு காவலாளி கேட்டான், யாருன்னா யாரு கேட்டான் பாருங்க.
எப்படி? ஆமராச. சரி.
வந்ததே மந்தித்தோப்பு காளியம்மாள் கோவம்.
எப்படி வருது?
ஏய், என்ன யாரு பையா விசாரிச்சிருக்க நீ?
என்ன சாமி? ஆட்டோ போட்டாலே இதை நீ.
என் தாயான காளியம்மா யாருன்னு கேட்டதற்கு என் தாயான சண்டிகாளி பெரிய காளி என்ன செஞ்ச?
ஆமா சாமி. அப்படியே எப்படி சாமி?
கால
பெரியோர
என் தாயே
அதிகாரி
ஆவாளிக்கால அவமில்ல
காலே
ஏ சத்தியுள்ள ஐயா மேல கோபுர
வாசலிலே
காளி மேற்கு லட்சம்
காலே
ஐயா நாலு ரேகா வாசலேனே, ஐயா நாலு ரேகா வாசலேனே, காளி நாக காடு பண்ணிட்டாள். அட்டத்தை யாருன்னு கேட்டதற்கு 20 படைத்துல 24 மணி நேரத்துல அறுத்து போட்டான்.
ஆமராஜ அடுத்து குமிச்சுட்டா
கால் வேற, கை வேற, தலை வேற, துண்டு துண்டு அறுத்து போட்டிருக்கான்.
இருக்கு சாமி.
ரத்த ஆறு ஓடுது.
சரி.
ஒரு கிலோ சூடாயுதம், ஒரு கிலோ பாலருவா, வீர பல்லு, கோர பல்லு, 10 கையோடு நிக்கா.
ராமராஜ அருவா இரி சடை கொடி நடை ஆங்கார குளத்துல நிக்க.
ரத்த குளத்துல நிக்கா.
சரி.
அவ கேக்கா, வடாதிம கேக்கா, ஏடிய சண்டிகாளி ஒருத்தனோட வாழதுக்கு இத்தானாயிரம் கூட செஞ்சிருக்கமே, நல்லா இருப்பவனா கேட்டிருக்கா.
எப்படி? என்னக்கா? ஆமராச கொன்னு குமிச்சிட்டோமே, சரி.
வந்ததே பத்திரகாளி மாடு கோவம்.
எப்படி வருது?
ஏய், முக்காவாதி ஒண்ணாச்சு.
ஏய், நான் காவாசிதான் மிச்சம்.
நான் இப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோ.
ஆமராஜ் கையெடுத்து கும்பிடுவாங்களா?
காளியம்மன் யாருக்கும் தெரியுமா? மாரியம்மன் யாருக்கும் தெரியுமா?
மாலை போட்டு கும்பிடுவாங்களா? ஏனையா
இவனை சோழி முடிக்கணும் அன்றைக்கு.
அப்பதான் மனசு ஆறு நமக்கு.
என் தாயான காளியம்மா 28 படத்துல என் தாயான மந்தி தப்பு காளி எப்படி அறுத்து போடுற வத்திய ஐயா நாத்தரத்தை குமிட்டது ஓ நாத்தரத்தே குமிட்
ஆமா சாமி, எப்படி ராசா கொடுத்தது போ
என் தாயான காளியம்மா அவன் நிறையா போட்
அப்படி போட்டுட்டாலே
ஐயா கொலவாளை சாச்சது ஓ கொலவாளையா சாச்சதோ என் கொலகார பாதை வெட்டி காளி குறுக்கு வெட்டா வெட்டி
ஆமா சாமி வெட்டிட்டாலே.
ஏயா போல வாழையை சாச்சது போல என் கொலகார பாதை வெட்டி காளி கால் வேற கை வேற தலை வேற துண்டு துண்டு அறுத்து போட்டிருக்கான்.
ஆமையா சரி, அப்படியே அடுத்து போட்டிருக்கா எடுத்து போடுற.
28 படத்துல அறுத்து கீழே ஓட்டுட்டு என் தாயான பத்திரகாளியம்மா யார கொல்ல போறா?
ஆமா சாமி, யாரு?
7 அறைக்குள்ள இருக்கனே மகுடாசுரன் என் ஒப்ப மகன் நல்ல கல்லு ஜாரை கலந்தடிச்சு நல்ல கணத்தை முதல்ல புரட்டோடு தூங்குதான்.
ஆமராச. ஓய், குடிச்சிட்டு எப்படி சாமி?
எப்படி புரட்டோடு தூங்குதாம்னா, நாம சுத்தி 60,000 வந்திருக்காங்க.
எப்படி ராசா? 24 லட்சம் படைத்தவர்
அவங்களை என்னைக்குள்ள நம்மளை யாரு கொல்ல முடியும்?
அவங்கள தாண்டியா உள்ள வந்துருவாங்க.
ஆடு நல்லா கல்லு ஜாரை கலந்தடிச்சு வீர தண்டாயத்தை தோண்டு வச்சு புரட்டோடு தூங்குதான்.
ஆமா சார். எப்படி ராசா?
அது எப்படி புரட்டோடு தான்?
எப்படி?
கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், கோவில் கொடை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வில்லுப்பாட்டு, கிராமிய வில்லிசை கச்சேரி, பக்தி இன்னிசை கச்சேரி, முளைப்பாரி வளர்க்க முளைப்பாரி கும்மிப்பாட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நமது முத்துமணி சங்கர் சுவாமி என்கின்ற சிவசங்கரன் சுவாமிகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.